ஒரு படத்திலே சம்பாதித்ததை ஒரு 10 கிரவுண்டு 20 கிரவுண்டு என்று தொடர்ந்து வாங்கி போட்டிருந்தாரே, ஆனால் அவர் கையிலே ஒரு 2000 கிரவுண்டு அண்ணா நகரிலே உள்ள நிலம் இருந்திருக்கும். ஆனால் அதிலெல்லாம் ஆசைப்படாமல் அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்கின்ற போது நீ மட்டும் உண்ணக்கூடாது என்கின்ற நபிகள் நாயகத்தினுடைய கருத்தை ஏற்று ஏழை எளியோர்களுக்கு பசித்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தான் சம்பாதித்த தொகையெல்லாம் ஏழைகளுக்கே கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக திகழ்ந்தார். முதலிரவே கொண்டாட மாட்டேன் என்று mgr இடத்திலே சொன்னதாக அவர் எடுத்து சொன்னார். இப்படியெல்லாம் ஒருத்தன் இருந்திருக்கானே, அவன் என்ன பேசுவான் அப்படின்னு கேட்கறதுக்காக நீங்கள் ஒரு கால் தயங்கி தயங்கி இருக்கலாம். அப்படி புரட்சி தலைவர் mgr அவர்கள் எங்களையெல்லாம் கயிறில்லாமல் அன்பால் கட்டி போட்டு இந்த தமிழகத்திலே நாங்களும் அவரோடு 50 ஆண்டு கால நினைவுகளோடும் ஒரு 20 ஆண்டு காலம் அவரோடு பழகி பக்கத்திலே இருந்து பழகிய காரணத்தால் அவருடைய அன்பும் பண்பாடும் அவருடைய பணிவும் கருணையும் அவருடைய அறிவும் அவருடைய ஆற்றலும் அவர் மக்களுக்காக தன்னையே வருத்தி கொண்டு பாடுபட்ட அந்த சிந்தனைகளெல்லாம் எங்களுக்குள்ளே ஒரு 2% இருந்தால் இந்த நாட்டு மக்களால் நாம் மதிக்கப்படுவோம் என்பதை நாங்கள் உணர்ந்து MGRுக்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். நானே mgr மக்கள் இயக்கம் என்று சொல்லி ஒரு இயக்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். எங்களை இந்த ஏசி இல்லாத அரங்கத்துக்குள்ளே உட்கார வைத்து சித்திரவதை பண்ணி சிரமப்படுத்திய அன்பு லியாக்கத் அலிகான் அவர்களே, வேகமாக முடிச்சுட்டு போங்கன்னு சொல்கிறீங்க. உங்கள் கைதட்டல்களே எனக்கு பெரிய ஆறுதலாக, ஆறுதல் என்று சொல்ல முடியாது.
புரட்சி தலைவரோட கூட இருந்தவர் அவர். தமிழ்நாடு பாட கழக நூல் தலைவர் அவர். புரட்சி தலைவர் அவர்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து அவர் ஆக்சுவலாக வந்து திருமணத்துக்கு வந்து திருமணம் பண்ணிக்க சொல்லியிருக்காரு புரட்சி தலைவர். நான் பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் வந்தால் தான் நான் திருமணமே பண்ணிக்கணும்னு அடம் பிடிச்சவர் இவர்.
அண்ணா அண்ணா லியாகத் அலிகான் அண்ணனுக்கு வந்து சால்வை அணிவிக்கும். அண்ணா லியாகத் அலிகான் சரிங்க. ராஜ்கமல் சாரும் பழனியப்பன் சாரும் வந்து லியாகத் அலிகான் அண்ணனுக்கு மரியாதை செலுத்துவாங்க.
குழந்தைகள்லாம் நிறைய
வந்து இல்லைங்க, இப்படி வந்து இல்லைங்க. லியாகத் அலிகான் அண்ணன் எப்படின்னா என் கூட வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசுவார். ஃபோன் பண்ணால் சொல்லு ராஜு அப்படின்னுவார். இந்த மாதிரி விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் உடனே வந்துடுறேன் ராஜு அப்படின்னுவார். அவ்வளோ ஒரு நல்ல மனிதர் அவர். புரட்சி தலைவரோடு அவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காருன்னும் போது அவர் கூட நம்ம பழகுறது ஒரு சந்தோஷம் இல்லையா? கிளாப் பண்ணுங்களேன். ஒரு 5 நிமிஷம் பேச. லியாகத் அலிகான் அண்ணனுடைய உரைக்காக ஒரு 10 நிமிஷம் அண்ணன் வந்து உரையை தொடங்குவார். பொறுமையாக கொஞ்சம் சத்தம் போடாமல் கொஞ்சம் பிள்ளைகளை கொஞ்சம் அமைதியாக வச்சுங்க. நிகழ்ச்சி வந்து நிறைவாக போகுது, அவ்வளோதான் அண்ணனோட. அடுத்தது பேக் வழங்கும் நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் நம்ம உணவு அருந்திட்டு நம்ம முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் பிள்ளைகளை கொஞ்சம் அமைதியாக வச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் லியாகத் அலிகான் அண்ணன் வந்து உரையை தொடங்குவார்.
அன்பிற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரிய அருமை குழந்தைகளே, அன்பு பெற்றோர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்த அன்பு நண்பர் ராஜு அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய திருப்பூர் வெள்ளிங்கிரி அவர்களே, பாசத்திற்குரிய யாசர் அவர்களே, குமார் அவர்களே, ராஜு அவர்கள் போன முறை ஒரு ஏற்பாடு செய்து அதிலே சைதை துரைசாமி, அன்பிற்குரிய உரிமை குரல் புரட்சித் தலைவர் MGRஇன் கதாநாயகி லதா போன்றவர்களையெல்லாம் அழைத்து வந்து இங்கே தான் ஏதோ ஒரு பக்கத்திலே ஒரு இடத்திலே ஒரு விழா நடத்தினார். அந்த விழாவிலே நான் வருவதற்கு ரொம்ப காலதாமதம் ஆகிவிட்ட காரணத்தால் உங்களுக்காக இப்பொழுது ஒரு விழா ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி என் மீது அன்பு காட்டி உங்களை எல்லாம் சித்திரவதைப்படுத்தி 6 மணியிலே இருந்து இங்கே உட்கார வைத்து குழந்தைகளை சத்தம் போடாதே சத்தம் போடாதே என்றால் அவர்களுடைய சாப்பாட்டு நேரமும் துவங்கி இருக்கும். அது ஒரு ஹேண்ட்பேக் கொடுக்கிற நிகழ்ச்சி என்று அந்த ஹேண்ட்பேக் கொடுக்கிற நிகழ்ச்சியும் அதையெல்லாம் விட சாப்பாட்டு நேரத்திலே சாப்பிட வைக்கின்ற ஒரு அன்பான பண்பான பழக்க வழக்கத்தை நம்முடைய தானை தலைவர் புரட்சி தலைவர் mgr அவர்கள் குழந்தைகளுக்காக ஏற்பாடு செய்த அந்த நிகழ்வெல்லாம் என்னுடைய நெஞ்சத்தை தொடுகின்றன. அப்படி இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே அநேகமாக 75% குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒரு 25% பெற்றோர்கள் ஒரு 20% பேரும் 5% கட்சி தோழர்களும் இருக்கிறார்கள். mgr அவர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் எல்லோரும் அறிந்தது. தினமும் குறைந்தபட்சம் ஒரு 4 திரைப்படங்களாவது புரட்சி தலைவர் MGRஉடைய திரைப்படங்கள் பல்வேறு தொலைக்காட்சி மூலமாக Sun TV, Raj TV, Mega TV இப்படி பல்வேறு தொலைக்காட்சியிலே நிறைய வருகிறது. உங்களுக்கெல்லாம் உடல் உஷ்ணம் தாங்க முடியாமல் கையிலே கர்ச்சீப்பை வைத்து கொண்டு அப்படியே விசிறி கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்களை நான் ரொம்ப சித்திரவதைப்படுத்த விரும்பவில்லை. ஏற்கனவே ராஜு நிறைய சித்திரவதைப்படுத்தி விட்டார். ஆகவே நான் உங்களை அதிகமாக துன்பப்படுத்தாமல் துயரப்படுத்தாமல் ஒரே நிமிடத்திலே முடித்து விடுகிறேன். என்னுடைய நண்பர் இங்கே அன்றைக்கு நீங்கள் நன்றாக பேசினீர்கள், இன்றைக்கும் அதேபோல் பேசுங்கள் என்றார்கள். அதுபோல் பேசக்கூடிய அளவிற்கு எதிரே இருக்கின்ற ஆடியன்ஸினுடைய மனோநிலை இல்லாத காரணத்தால் நீங்கள் கைதட்டுவதிலிருந்தே தெரிகிறது, வேகமாக முடிச்சுட்டு போப்பா, நாங்கள் ராஜு கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அவர் கொடுக்குற பேக்கு என்ன ஏதோ இருக்கிறதையெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீடு போய் சேரணும்ப்பா, இப்போ மணி 8 ஆயிருச்சு, இதுக்கு மேலே பஸ் பிடிச்சோ அல்லது பைக்கிலையோ சென்று சேர்வதற்கு லேட்டாகும். MGRஐ பற்றி நீ சொல்லித்தான் தெரியணுங்கிறது கிடையாது, இந்த ஊர் உலகத்துக்கே MGRஐ பற்றி தெரியும். அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் எல்லா இடத்திலேயும் கிடைக்கிற காரணத்தால் நீ வந்து பேசி MGRுடைய பெருமைகளையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நீ நினைத்திருந்தால் ஒரு 6 மணிக்கே வந்திருக்கலாம். ஆனால் வராமல் எங்களை இந்த ஏசி இல்லாத அரங்கத்துக்குள்ளே உட்கார வைத்து சித்திரவதை பண்ணி சிரமப்படுத்திய அன்பு லியாக்கத் அலிகான் அவர்களே, வேகமாக முடிச்சுட்டு போங்கன்னு சொல்கிறீங்க. உங்கள் கைதட்டல்களே எனக்கு பெரிய ஆறுதலாக, ஆறுதல் என்று சொல்ல முடியாது, பல பேர் இதை அவமானமாக கூட கருதுவார்கள். ஆனால் அதெல்லாம் எனக்கு இல்லை. நானும் குழந்தை பருவத்திலே எப்படி இருந்தேன் என்பதை எண்ணி பார்த்திருக்கின்ற காரணத்தால் பேச ஆரம்பித்தவர்கள் அவர்களாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். பக்கத்திலே உட்கார்ந்திருப்பவர்கள், இவன் ஒருத்தன் வந்து நம்மளை உயிரெடுக்கிறானா, இந்த வாத்தியார் வேற விடமாட்டானே, அவன் எந்திரிச்சாலோ அல்லது திரும்பி பார்த்தாலோ அடிப்பானே, இப்படியெல்லாம் பேசி கொண்டிருந்த காலங்கள் உண்டு. ஆனால் அந்த காலத்தை எல்லாம் மாற்றி காட்டி ஒரு தலைவர் வருவதற்காக, அவரை காண்பதற்காக தாய்மார்கள் கிட்டத்தட்ட 28 மணி நேரம் காத்திருந்த நிகழ்ச்சி ஒருவருக்காக இருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்காகத்தான் அந்த கூட்டம் அப்படி காத்திருந்தது. கூட்டம் இன்றைக்கு 25ஆம் தேதி மாலை 7 மணிக்கு கூட்டம் என்று போட்டால் 26ஆம் தேதி 11 மணி அளவிலே தான் mgr வருவார். அதுவரையிலே கிராமத்து மக்கள் அந்த காலத்திலே கையிலேயே புளிச்சாதம் கட்டிக்கொண்டு அப்படியே ஊறுகாய் இன்ன பிற பொரியல்களையெல்லாம் எடுத்து வந்து அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடுகின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அத்தகைய கவர்ச்சி மிகு, அத்தகைய தாய்மை பாசமுடைய புரட்சித் தலைவர் mgr அவர்களை தாய்மார்கள் தன்னுடைய மகனாக, தம்பியாக, அண்ணனாக, இன்ன பிற உறவுகளாக mgr அவர்களை எண்ணி வாழ்ந்த அந்த மக்களுடைய மனோநிலை இன்றைக்கு வரையிலே இருக்கிறது. உங்களையே பேசச் சொன்னால் கூட நீங்கள் MGRஐ பற்றி ஒரு 20 நிமிடம் பேசுவீர்கள், அரை மணி நேரம் பேசுவீர்கள். இப்பொழுது என்னை எதற்காக அழைத்தார் என்று சொன்னால், ராஜு பேசுகின்ற போது சொன்னார், mgr வந்து லியாக்கத் அலிகான் திருமணத்தை நடத்தி வைத்தார். திருமணத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் நான் முதலிரவே கொண்டாட மாட்டேன் என்று mgr இடத்திலே சொன்னதாக அவர் எடுத்து சொன்னார். இப்படியெல்லாம் ஒருத்தன் இருந்திருக்கானே, அவன் என்ன பேசுவான் அப்படின்னு கேட்கறதுக்காக நீங்கள் ஒரு கால் தயங்கி தயங்கி இருக்கலாம். அப்படி புரட்சி தலைவர் mgr அவர்கள் எங்களையெல்லாம் கயிறில்லாமல் அன்பால் கட்டி போட்டு இந்த தமிழகத்திலே நாங்களும் அவரோடு 50 ஆண்டு கால நினைவுகளோடும் ஒரு 20 ஆண்டு காலம் அவரோடு பழகி பக்கத்திலே இருந்து பழகிய காரணத்தால் அவருடைய அன்பும் பண்பாடும் அவருடைய பணிவும் கருணையும் அவருடைய அறிவும் அவருடைய ஆற்றலும் அவர் மக்களுக்காக தன்னையே வருத்தி கொண்டு பாடுபட்ட அந்த சிந்தனைகளெல்லாம் எங்களுக்குள்ளே ஒரு 2% இருந்தால் இந்த நாட்டு மக்களால் நாம் மதிக்கப்படுவோம் என்பதை நாங்கள் உணர்ந்து MGRுக்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். நானே mgr மக்கள் இயக்கம் என்று சொல்லி ஒரு இயக்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். அதன் காரணத்தால் வேறு அதிமுக தோழர்களை அழைக்காமல் ராஜு அவர்கள் என்னை, ராஜு எங்கீங்க, என்னை அழைத்திருக்கிறார். துண்டு பிரசுரத்திலே நடிகை திரைப்பட தாரகை லதா அவர்கள் வருவார்கள் என்று போட்டிருந்தார். லதாமா வந்தாங்களா? வரல. இப்படியே தான் செய்வார், வேணும்னே போட்டு. நீங்கள்லாம் லதாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க, நான் வந்து என்ன பார்க்க வந்திருக்கிறதா நான் நினச்சிட்டு உங்களையெல்லாம் கடும் சோதனைக்கு ஆளாக்க விரும்பவில்லை என்று உங்களுக்கு அன்போடு தெரியப்படுத்தி கொண்டு, mgr இடத்திலே மாணவர்களே நீங்களெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், அவர் எப்படி எளிமையாக வாழ்ந்தார். மிகப்பெரிய வருவாய் அவருக்கு வந்த அந்த காலகட்டத்திலேயே புரட்சித் தலைவர் mgr அவர்கள் அந்த பணத்தை எல்லாம் ஒரு நிலத்தை வாங்கி போட்டிருந்தால் அன்றைக்கு அண்ணா நகரிலே ஒரு கிரவுண்ட் அண்ணா நகரிலே வாங்கினால் 500 ரூபா தான். mgr சம்பாதிக்கிற காலத்தில் அண்ணா நகரில் ஒரு
மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுங்க, சவுண்டு.
இல்லை அது எக்கோ வருன்ட்டு தான் நான் கொஞ்சம் விலகி பேசுகிறேன். அண்ணா நகரில் ஒரு கிரவுண்டு 500 ரூபா 1000 ரூபா தான் இருக்கும். அவர் அன்னைக்கு ஒரு படத்தில் வாங்கின தொகை 25,000 30,000 என்று வாங்கிய அந்த காலத்திலே.